அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகியன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து பண தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய மந்திரம், சுவிட்ச் வேர்டு, அதே போல் நம்பர்ஸ் கொடுத்துட்ருக்கேன். நிறைய பேருக்கு அது பலன் கொடுத்துருக்கு. அதே போல் இன்று நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை உங்களுடைய கையில் நீங்கள் எழுதி வச்சு அதை பார்த்து சொல்லும்போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பண பிரச்சனை என்பதே இருக்காது. உங்களுடைய பண தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான நம்பர். அது மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய பிஸ்னஸ் நல்ல க்ரோத் ஆகணும், அதே போல் உங்களுக்கு பதவி உயர்வு வேணும், வருமானம் பெருகணும், நீங்கள் செய்கிற தொழிலை வந்து நம்பர் ஒன் ஆகணும், இது போல் எந்த ஒரு உங்களுடைய வேண்டுதலையும் நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான நம்பர் பார்க்க போகிறோம். அதே போல் மிகவும் அவசர சூழ்நிலைக்காக பணம் தேவைப்பட்டாலும் சரி, இருபத்தி நாலு மணி நேரமும் பணம் உங்களை தேடி வரணும் அப்படின்னாலும் இந்த நம்பரை யூஸ் பண்ணி பாருங்கள். பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், மந்திரம் சொல்லணும்னு எதுவுமே கிடையாது. நம்பிக்கையோடு உங்கள் கையில் எழுதுனா போதும். என்ன நம்பர், அதை எப்படி நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே ஒரு சகோதரி அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம சேனலில் சொன்ன முந்நூற்றி அறுபத்தி ஒம்பது அப்படின்ற நம்பரை நம்பிக்கையோடு அவங்க சொன்னதின் மூலமாக ஐம்பதாயிரம் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிக்க மகிழ்ச்சிங்கம்மா, வாழ்த்துக்கள். அதே போல் உங்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேறும். அதே போல் நேற்று யார் யார் எல்லாம் உங்களுடைய பிரார்த்தனையை கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்களோ உங்கள் அனைவருக்காகவும் நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டேங்கம்மா. ஒரே ஒரு வரியில் உங்களுடைய பிரார்த்தனையை சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்கம்மா. மிக எளிமையாக இருந்தது பிரார்த்தனை பண்ணுறதுக்கு. உங்கள் அனைவருக்காகவும் நாங்கள் கூட்டு பிரார்த்தனையில் பிரார்த்தனை பண்ணியிருக்கோம். நிச்சயம் உங்களுடைய பிரார்த்தனையை சாயப்பாவும் வராகி அன்னையும் இந்த பிரபஞ்சமும் நிச்சயமாக நிறைவேற்றி தரும். அதாவது இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, இருபத்தி நாலு மணி நேரமும் ஏதாவது ஒரு வழியில் உங்களை பணம் தேடி வரணும், உங்களுடைய பிஸ்னஸ் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும். எவ்வளோ கடன் பிரச்சனை இருந்தாலும், கோடி கடனாக இருந்தாலும் அந்த கடன் இருந்த இடம் தெரியாமல் போகிறதுக்கும் நீங்கள் விரும்பிய வேலை உங்களுக்கு கிடைக்கணும். இது வரைக்கும் வேலை தேடிட்டு இருக்கீங்க, வேலை கிடைக்காம இருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு நம்பரை நீங்கள் எழுதும்போது நிச்சயமாக நீங்கள் விரும்பிய வேலை உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி மிகவும் அற்புதமான இந்த ஒரு விஷயத்தை அனைவரும் ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. உங்களுக்கு என்ன வேண்டும்? ப்ரமோஷன் வேண்டுமா? நல்ல வீடு கட்டணுமா? அதே போல் பார்த்திங்கன்னா பண வரவு அதிகரிக்கணுமா? கோடீஸ்வர யோகம் ஏற்படணுமா? நீங்கள் செய்கிற பிஸ்னஸில் நம்பர் ஒன் ஆகணுமா? இது போல் உங்களுடைய அச்சீவ்மெண்ட் இருக்கும் பார்த்திங்களா, இதில் நான் சாதிச்சே ஆகணும், இந்த ஒரு வேண்டுதல் எனக்கு நிறைவேறியே ஆகணும், குழந்தை பாக்கியம் வேண்டுமா, திருமணமாக வேண்டுமா, எதற்கு வேண்டும் என்றாலும் இதை நீங்கள் செய்கிற பட்சத்தில் நிச்சயமாக நீங்கள் கேட்ட விஷயத்தை தாண்டி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைக்கு பார்த்திங்கன்னா நவராத்திரியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்பவும் விசேஷ பலனை கொடுக்கக்கூடியது. இந்த வெள்ளிக்கிழமை செய்யுங்க. சப்போஸ் இந்த வெள்ளிக்கிழமையை விட்டுட்டிங்கன்னா அடுத்த வர வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக இதை எல்லாரும் செய்யுங்க. ஒரு ரூபா கூட செலவு கிடையாதுங்க. ஒயிட் கலர் பேப்பரில் உங்களுக்கு என்ன வேண்டுமோ, அதாவது நியாயமான கோரிக்கை, ப்ரமோஷன் வேணும், பதவி உயர்வு வேணும், வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், இது போல் என்ன உங்களுக்கு வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதலை ரெட் கலர் பெண்ணால் பேப்பரில் சின்னதாக ஒரு துண்டு பேப்பரில் எழுதிக்கோங்க. அந்த பேப்பரை மடித்து ஏதாவது ஒரு மண்ணாலான கிண்ணம் இல்லைன்னா வந்து கண்ணாடி பவுலு ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. சில்வரும் வந்து அதே போல் பிளாஸ்டிக்கும் யூஸ் பண்ணாதீங்க, வேறு எது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அதில் இந்த பேப்பரை வச்சு அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பச்சரிசியை நிரப்பிடுங்க. இப்படி நிரப்பிட்டு ஆறே ஆறு கொட்டைப்பாக்கு இருக்குது பாருங்கள். நம்ம பூஜைக்கெல்லாம் பயன்படுத்துவோமே, கருப்பு நிறம் கிடையாது, முழு கொட்டைப்பாக்கு கிடைக்கும் பாருங்கள். அது ஆறு வாங்கிக்கோங்க. அந்த ஆறையுமே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் பச்சரிசி உங்களுடைய வேண்டுதலை எழுதி அதுக்கு மேலே பச்சரிசியை நிரப்பியிருக்கீங்க. அதுக்கு மேலே இந்த ஆறு கொட்டைப்பாக்கையும் ரவுண்டாக வைங்க. இப்படி வச்சுட்டு உங்களுடைய பூஜை ரூமில் மகாலட்சுமி தாயாருடைய ஃபோட்டோவுக்கு முன்னாடி இதை வச்சுடுங்க. அவ்வளோதான், நீங்கள் வேறு எதுவுமே பண்ண வேண்டாம். டெய்லியுமே அதற்கு ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றுங்க. அதாவது உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேற வரைக்கும், நவராத்திரி முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மாதம் ஆகலாம், மூணு மாதம் ஆகலாம், நீங்கள் நினைத்தது உங்களுக்கு கிடைக்கிற வரைக்கும் அந்த பச்சரிசி மேலே கொட்டைப்பாக்கு வச்சுருக்கீங்க பாருங்கள், அதுக்கிட்ட ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டே வாங்க. மிக விரைவில் உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும். உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறினதுக்கப்புறம் அதை அப்படியே எடுத்துகிட்டு போய் ஓடுற தண்ணியில் விட்டுடுங்க. வேறு நீங்கள் எதுவும் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஒரு வருஷமாக இருந்தாலும் உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேற வரைக்கும் நம்பிக்கையோட அந்த கொட்டைப்பாக்குக்கும் அந்த பச்சரிசிக்கும் தீபத்தை ஏற்றி வச்சு பாருங்கள். நிச்சயமாக கைமேல் பலன் தரக்கூடியது. இதே போல் நான் ஏற்கனவே சொன்னது போல் நீங்கள் நினைத்த வேலை உங்களுக்கு கிடைக்கணும், நீங்கள் எதிர்பார்த்த வேலை கிடைக்கணும். இது வரைக்கும் நீங்கள் வேலை தேடிட்டு இருக்கீங்க, ஆனால் உங்களுக்கு வேலை கிடைக்கல அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை உங்கள் கைகளில் ஏதாவது உள்ளங்கையிலுமே எழுதலாம், அதே போல் இடது கையில் வாட்சி கட்டுற இடத்துலையுமே எழுதலாம். ஒரு முறை மட்டும் எழுதுனா போதும். சிக்ஸ்டி ஃபைவ் அறுபத்தஞ்சு அப்படின்ற நம்பரை எழுதிக்கோங்க. இந்த நம்பரை அடிக்கடி பார்த்து சொல்லிக்கொண்டே இருக்கும்போது நீங்கள் கேட்ட வேலை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் ஒரு கிளாஸில் தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த நம்பரை ஒரு ஐம்பத்தி ஒரு முறை சொல்லி இந்த தண்ணீரை நீங்கள் குடிங்க. நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா கோடி கடனாக இருந்தாலும் ஒரு ரூபா கூட கடன் இல்லாத வாழ்க்கை இது உங்களுக்கு கண்டிப்பாக பெற்றுத்தரும். அதாவது கடன் பிரச்சனை இருக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபிஃப்டி எயிட் ஐம்பத்தி எட்டு அப்படின்ற இந்த நம்பரை உங்களுடைய உள்ளங்கையிலுமே எழுதலாம். நான் ஏற்கனவே சொன்னது போல் இடது கையில் இருக்கிற உள்ளங்கையிலுமே எழுதலாம், வாட்ச் கட்டுற இடத்துல எழுதலாம். இல்லை உங்கள் கைகளை ஏதாவது ஒரு இடத்துல யாருக்கும் தெரியக்கூடாதுன்னா ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு ஒரு முறை எழுதுனா போதும். அது அழிஞ்சிட்டாலும் பரவாயில்ல, கவலை இல்லை. நீங்கள் உங்கள் உடம்புல இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுடைய கடன் முழுவதும் தீரணும் அப்படின்னு மனசில் நினச்சிட்டு ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு அப்படின்னு ஐம்பத்தி ஒரு முறை சொல்லிவிட்டு அந்த தண்ணியை குடிச்சிடுங்க. இது போல் நீங்கள் டெய்லியும் செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக ஒரு ரூபா கூட கடன் இருக்காத ஒரு வாழ்க்கையை இது பெற்றுத்தரும். அடுத்தது இருபத்தி நாலு மணி நேரமும் பணம் உங்களை தேடி வரணும். நீங்கள் செய்கிற பிஸ்னஸ் வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும்.
பணப்பிரச்சனை என்பதே உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பரை நான் ஏற்கனவே சொன்னது போல் உங்களுடைய உடம்புல உங்கள் கையில், இடது கையில் வாட்ச் கட்டுற இடத்துலையுமே எழுதலாம், உள்ளங்கையிலுமே அந்த சுக்கரமேட்டில் எழுதலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய கையில் ஏதாவது ஒரு இடத்துல யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஏதாவது ஒரு இடத்துல மறைமுகமாக எழுதி வச்சுக்கோங்க. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி எயிட், நாற்பத்தி எட்டு அப்படின்ற நம்பரை எழுதிக்கோங்க. அதே போல் ஒரு கிளாஸ் தண்ணியை நீங்கள் கையில் வச்சுக்கோங்க. இந்த நம்பரை ஃபார்ட்டி எயிட் அப்படின்ற நம்பரை ஐம்பத்தி ஒரு முறை சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கிற பணப்பிரச்சனை தீரணும், இருபத்தி நாலு மணி நேரமும் பணம் என்னை தேடி வரணும், நான் கேட்ட பணமும் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நம்பரை ஐம்பத்தி ஒரு முறை சொல்லிவிட்டு அந்த தண்ணியை குடிச்சிடுங்க. இதை பார்த்தீங்கன்னா காலையிலையும் செய்யலாம். காலையில் ஒரு முறை செஞ்சிடுங்க, இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு முறை செய்யுங்க. அவ்வளோதான். கண்டிப்பாக நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். இதுக்கு எந்த பூஜை விரதம் எதுவுமே கிடையாது. இந்த நம்பரை எழுதுறதுக்கு எப்பொழுது வேண்டுமென்றாலும் எழுதலாம். ரெட் கலர் பெண்ணாலே எழுதுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் சாப்பிட்டாலும் எழுதலாம், மாதவிடாய் காலத்திலும் தாராளமாக எழுதலாம், எந்த இடத்தில் இருந்து கொண்டு வேண்டுமென்றாலும் தாராளமாக எழுதலாம். முழுக்க முழுக்க நம்பிக்கையை சார்ந்த விஷயந்தான். நம்பிக்கையோடு நான் சொன்ன மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை உங்களுக்கு கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.